எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என் அன்பு தோழி ராஜி அவங்களோட அக்கா பொண்ணு வளைகாப்புக்கு மதுரை வந்திருக்கோங்க. மதுரையில் இந்த வீடு ராஜி அவங்களோட சொந்தக்காரவங்க வீடு. இங்கேருந்து தான் நம்ம வளைகாப்புக்கு போக போகிறோம். வீடு பார்க்க நல்லா இருந்துச்சு. உங்கள்கிட்ட காமிக்கலாமேன்னு அவங்கக்கிட்ட கேட்டு தான் வீடியோ எடுத்தேன். வீட்டு முன்னாடி பாருங்கள், செடியெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. முன்னாடி தகர சாப்பு மாதிரி இறக்கி வெளியிலேயே ரெண்டு பாத்ரூம் வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். பைரவர் படுத்திருக்காரு. இந்த ரூம் பார்த்திங்கன்னா பெட்ரூம்பாக ஆரம்பத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. மேலேயும் வீடு இப்போ எடுத்துட்டாங்களாம், கட்டிட்டாங்களாம். சீலிங்கெல்லாம் பாருங்கள், கட்டை வச்சு கட்டியிருக்காங்க. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் கட்டுவாங்க. இந்த ரூம்பு பார்த்திங்கன்னா சாமி ரூம்பு. செல்ஃபில் சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. பக்கத்துலேயே பீரோ வச்சுருக்காங்க. இந்த ரூம்குள்ளேயே இன்னொரு ரூம் இருக்குங்க. அது ஸ்டோர் ரூம்பாக பொருள் எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. வயரிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓப்பனாக தான் அப்போ கட்டின வீடு எல்லாமே வச்சுருப்பாங்க. டாப்பில் பொருள் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. இந்த ரூம்பு தாங்க ஸ்டோர் ரூம் மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூம்லேருந்தே பார்த்திங்கன்னா அடுப்படிக்கு போகிறதுக்கு தலை வாசல் வச்சுருக்காங்க. அங்கே அடுப்படியிலேருந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு வாசல் வச்சுருக்காங்க பாருங்கள். அடுப்படி பார்க்க நல்லா குட்டியாக இருந்துச்சு, அழகாக இருக்குது பாருங்கள். சுண்ணாம்பு கல்லால் தான் வீடு கட்டியிருக்காங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க பார்க்கும்போதேவும். மாடியிலெல்லாம் போய் வீடியோ எடுக்க டைம் இல்லை. அடுத்து வாங்கப்பா நல்லா வீடியோ எடுத்துக்கங்க அப்படின்னு அவங்க வீட்டுக்காரவங்க சொன்னாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.